வளர்ந்ததுமே யாவரும் தீவாய் போகிறோம். தந்தை அவனின் பாசத்தை எங்கே காண்கிறோம்? நமக்கெனவே வந்த நண்பன் தந்தை. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே. தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரமுன்னுயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா? காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே.
அப்பாவாச்சே யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்க. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தையின் அன்பின் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குமே அப்பா அப்படின்னாலே பிடிக்கும். அதுல மகள்களுக்கு ஒரு படி மேல அப்படின்னு சொல்லலாம்ல. அந்த மாதிரி இங்க ஒரு மகள் வந்து அவங்க அப்பா இறந்த நிலையில அதை பார்த்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்களுடைய கணவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா, வீட்டு கிரக பிரவேசம் அப்போ உற்றார் உறவினர் எல்லாரும் சூழ்ந்திருக்கிற அந்த நேரத்துல அவங்க அப்பாவுடைய சிலையை செய்ய சொல்லி அங்க எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க. அந்த சிலை வந்த உடனே அந்த சிலையை திறக்கும் போது அந்த மகளுடைய கண்கள்ல இருந்து அடக்க முடியாத கண்ணீர் வெளியில வந்திருக்கு. அவங்க அப்பாவை பார்த்து பார்த்து தொட்டு தொட்டு ரசிச்சுக்கிறாங்க. இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே கண் கலங்க செய்யும்படியான காட்சிகள் அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா அப்பாவை பிரிஞ்ச எல்லா பிள்ளைகளுக்குமே இந்த வீடியோ ஒரு நெகிழ்ச்சியான தருணத்தை ஏற்படுத்தியிருக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ எந்த அளவுக்கு பிடிச்சது அப்படின்றத மறக்காம நம்ம பிஹைண்ட்ஸ்க்கு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் பல வீடியோஸ்க்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
அன்பின் பின்னே.